அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று வியாழக்கிழமை 8/5/2025 அன்று இன்று காலை 11 மணிக்கு நடப்பு விசுவாவசு வருஷ குருபெயர்ச்சி பலன்களும் பரிகாரமும் மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் லைவில் சொல்லப்படும். லைவில் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 94422 92903, 9442292903. இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ராசிகளை கேட்டு அந்த ராசிக்கான பலனையும் பரிகாரத்தையும் இந்த குரு பெயர்ச்சிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.